வணக்கம், நான் தேவா. அடமானம் வச்ச நகைகளை எப்படி மீட்கிறது? அதை மீட்கிறதுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட நான் எப்படி கேட்கறது? அதாவது பிரார்த்தனை எப்படி பண்ணுறது? பிரபஞ்சத்துக்கிட்ட உங்கள் மனசில் உள்ளதை நீங்கள் மனசார வெளிப்படையாக பேசினா போதும். அதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மனசு விட்டு பேசுனீங்கனாலே, மனசு விட்டு கேட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அது உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கும். ஆனால் ஒரு வழிமுறை இருந்தால் நல்லா இருக்கும், அதன்படி நான் செய்யும்போது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரபஞ்ச பிரார்த்தனை அப்படின்னு நம்ம சேனலில் ஒரு காணொளி இருக்குது. அதோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். அதன்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் மனசார பேசுறதுங்கிறது இயல்பாகவே நடக்கும். ஆனால் இதில் கூடுதலாக ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சே ஆகணும். பிரார்த்தனை பண்ணுறது எவ்வளவு முக்கியமோ, பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ, அதுக்கப்புறம் நம்பிக்கையோட அமைதியாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் ஆக்சுவல் விஷயமே. உங்களால் வந்து பத்து தடவை இல்லை, நூறு தடவை இல்லை, ஆயிரம் முறை கூட உங்களால் பிரார்த்தனை பண்ண முடியும். ஆனால் ஒரு மூணு நாள் உங்களோட இந்த கஷ்டத்தை பற்றி நினைக்காம பிரபஞ்சம் பார்த்துக்கோன்னு அன்றாட வாழ்க்கையை வெறுமனே நன்றி உணர்வோட கழிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதை உங்களால் செய்ய முடியும்னா இதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு ஒரு விஷயமே கிடையாது. மனசு விட்டு எனக்கு என் நகையெல்லாம் திரும்ப வேணும்னு நீங்கள் கேட்ட அடுத்த நிமிஷத்தில் அது உங்ககிட்ட அந்த விஷயத்தை கொண்டு வர்றதுக்கான எல்லா வேலைகளையும் ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஒரு ஒரு மாதம் அமைதியாக இருந்தால் போதும், எங்கேருந்து எப்படி பணம் வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. எல்லா வகையிலையும் கொண்டு வந்து ஏதோ ஒரு வழியில் அந்த பணத்தை உங்களுக்கு சேர்த்து நீங்கள் நகையை மீட்டெடுத்துருவீங்க. ஆனால் இது எப்படிங்கிறது யாராலையும் விளக்க முடியாது. என்னங்கிறதுல காட்டப்படுற ஆழம், தெளிவு எப்படிங்கிறத வெளிப்படுத்தும். அதனால மனசு விட்டு கேளுங்க. ஆனால் கேட்டதுக்கப்புறம் நம்பிக்கையோட காத்திருக்கிறது அப்படிங்கிறது நிகழ்ந்தா மாயாஜாலம் கண்டிப்பா நடக்கும். அதுல மாற்றமே இல்லை. நன்றிகள் கோடி.